ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர். வாஸ்து ரீதியாக உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க சத்தியசீலன் சாரை சந்திச்சு அதற்கான பரிகாரத்தை, எளிமையான விஷயங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சத்தியசீலன் சாரை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். ஆடி மூன்றாம் செவ்வாயை பத்தி கேட்க போறேன். ஒவ்வொரு ஆடி செவ்வாயும் ஒரு ஒரு மாதிரியான வழிபாடுகள் சார் நமக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விதத்துல நீங்களும் ஆவலா காத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆடி மூன்றாம் செவ்வாய்க்கு என்ன வழிபாடு செஞ்சு நாம வாழ்க்கையை மேம்படுத்தலாம் அப்படின்னு உங்களுக்கான கேள்வியா தான் இது இருக்கும். சாரை மீட் பண்ணலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், ஆடி மூன்றாம் செவ்வாய் அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு செவ்வாய்க்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள், பலாபலன்கள் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? அடுத்த செவ்வாய்க்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு மக்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில ஆடி மூன்றாம் செவ்வாய் நம்ம எப்படி வழிபடுறது?
பொதுவாமா ஒரு நாளை பிரதானமான கிரகமாகவும் அதில் இருக்கக்கூடிய திதி, அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், இதை பொறுத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு வழிபாடுகளையும் நாம் சொல்கிறோம். நான் இந்த வருடம் சொன்ன வழிபாடு அடுத்த வருடத்தில் என்ன ஆகாதுன்னா செல்லுபடி ஆகாது.
சரி, ஆமா. ம்.
ஏன்னா அடுத்த வருடம் வந்து இதே கிரக சேர்க்கையோடு அந்த நாள் வருமா அப்படின்றது தெரியாது. அதனுடைய அடிப்படையில் தான் நம்மளுடைய பிரதானமான வழிபாடு என்பது ஒரு கற்பனை திறன் கிடையாது. கற்பனையால் நான் சொல்லலை, அந்த நாளினுடைய கிரகத்தையும் அந்த நட்சத்திரத்தினுடைய சூக்ஷமத்தை ஜோதிட காரகத்துவ ரீதியாக மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்களோ அதனுடைய அடிப்படையில தான் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த வருட அதாவது இந்த ஆடி மாதத்தினுடைய மூன்றாவது செவ்வாய் எப்படி வருதுன்னா, செவ்வாய்க்கிழமையும் மக நட்சத்திரமும் இணைந்து வருகிறது. இப்போ செவ்வாய் அப்படின்ற கிரகத்தோடு கேதுவின் நட்சத்திரம் இணைந்து வருவதை நாம் செவ்வாய் கேது சேர்க்கையாக எடுத்துக்கொள்வோம். இந்த செவ்வாய் கேது சேர்க்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு வந்து கடனிலிருந்து விடுதலை பெற முடியாது. அவர்கள் எப்போதுமே அதிக கடனாளியாக இருப்பார்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த சேர்க்கை வந்து பெண்களுக்கு இருந்தால் ஒரு கணவன் வந்து கணவன் இல்லறம் இதுல வந்து என்ன ஆகும்னா அவர்களுக்கு வந்து ஒரு பிடிப்பு என்பதே இருக்காது.
இருக்காது.
இந்த பொருளாதார பிரச்சனையாலேயே வாழ்க்கை வந்து நிறைய பாதிக்கப்படும். ஏன்னா செவ்வாயை தான் மங்களக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மங்களக்காரகன் கேதுவின் பிடியில் சிக்குகின்ற பொழுது கேதுனாலே சிறை, கேதுனாலே கயிர். இப்ப நம்ம கையும் காலையும் கட்டி போட்டா நம்மளால இயங்க முடியுமா? நம்மள ஒரு ரூம்ல அடைச்சு போட்டா நம்மளால செயல்பட முடியுமா? அப்படிதான் கேதுவின் பார்வையில் எந்த கிரகம் சிக்கி இருக்கிறதோ அதை என்ன பண்ண முடியாது, செயல்பட முடியாது.
முடியாது. ம்.
இப்ப யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் செவ்வாய் கேதுவின் பிடியில் சிக்கி இருக்கிறார்களோ, பெண்களாக இருந்தால் மன வாழ்க்கையிலும், ஆண்களாக இருந்தால் பொருளாதார சிக்கல், வீடு சிக்கல்களிலும் சிக்கி தவித்தே தீர வேண்டும்.
தீரணும்.
அப்ப நம்ம செவ்வாயை என்ன பண்ணியாகணும்னா இந்த போராட்டத்தன்மையிலிருந்து நீச்சப்படுத்தணும். அப்போ அதை நமக்கு செவ்வாய் நீச்சமாகிற இடம் எதுனா கடற்கரை, ஓடுகிற நீர். இந்த இடத்துலதான் செவ்வாய் என்ன ஆகிறார்னா நீச்சம் அடைகிறார்.
நீச்சம்.
அப்போ கேதுவுக்குரிய பரிகார பொருள் என்ன அப்படின்னா செந்தூரம்.
சரிங்களா? நீங்க பார்த்திருப்பீங்க, கேதுவின் அம்சம்னு பார்க்கும்பொழுது ஆஞ்சநேயர், அவருக்கு செந்தூர காப்பு விடுறதை நீங்க பார்ப்பீங்க.
ஆஞ்சநேயர் செந்தூரம் தான். ஆமாம்,
அதே போல வந்து சீதை பிராட்டி வந்து செந்தூரத்தை தான் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக விரும்பி வைக்கிறதையும் நீங்க பார்ப்பீங்க.
பயன்படுத்துவோம்.
அதனால தான் ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, உடம்பு ஃபுல்லா அதை அப்ளை பண்ணியிருக்கிறாரு.
ஆஞ்சநேயர் உடம்பு ஃபுல்லாக செந்தூரம்.
அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்துக்கணும் அப்படின்னா, ஓடுகிற நீர், அலையுடைய கடல், இதுல செவ்வாய்க்கிழமை, இப்ப வரக்கூடிய மூன்றாவது செவ்வாய்க்கிழமை ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள செந்தூரம் ஒரு நூறு கிராம் நம்ம வாங்கி நம்ம என்ன செய்யணும்னா கடல்ல கரைக்கணும்.
கரைக்கணும். காலை வேளையிலேயே
நம்ம கைகளை காலை வேளையில தான் கரைக்கணும். ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில தான் நம்ம என்ன பண்ணணும்னா கரைக்கணும்.
கரைச்சி விடணும்.
கரைச்சிட்டு ஏதாவது கடன் இருப்பவர்கள் ஒரு சிறு தொகையை, ஒரு ஆயிரம் ரூபாவோ இல்லை ஒரு ரெண்டாயிரம் ரூபாவோ, அவர்களுக்கு கடனுக்கு தகுந்தால் போல ஒரு சிறு தொகையை யாரிடமிருந்து கடன் பெற்றிருக்கிறோமோ அவர்களுக்கு கொடுக்க கட்டாயமாக கடன் அடையும்.
ம்
எப்போ பண்ணணும்? இது ஆறு டு ஏழு நம்ம வந்து செந்தூரத்தை கரைத்ததற்கு பின் செய்வது மிக சிறப்பு. வாய்ப்பு இருப்பவர்கள் திருச்செந்தூர் செல்லலாம்.
ஓகே, அன்னைக்கே செவ்வாய்க்கிழமை அன்று.
அன்னைக்கே அந்த மூன்றாவது செவ்வாய்க்கிழமை திருச்செந்தூர். ஏன்னா செவ்வாய்னா முருகன் இல்லையா, நீச்ச செவ்வாய்க்குரிய திருத்தலம் வந்து திருச்செந்தூர் தான்.
ஆமாம்.
ஸோ முருகன் ஆலயம், கடற்கரை ரெண்டுமே இணைந்திருக்கிற வாய்ப்பு அங்க ஒரு இடத்துல தான் இருக்கிறது.
ம்
ஸோ அதை ஃபாலோ பண்ணலாம்.
ம்
இல்லையா முருகன் ஆலயம் தொடர்பு படுத்தப்பட்ட நீர்நிலைகளோடு இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தையும் பக்கத்துல இருந்தா தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது.
கோயில் ஏதாவது.
ஸோ இதை ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த ஆடி மூன்றாவது செவ்வாய் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியா கேது அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா மகம், இந்த மக நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம்.
ம்
மகத்தினுடைய குறியீடு என்னன்னா கிரீடம்.
ம் கிரீடம்.
மகத்தினுடைய குறியீடு என்ன? கிரீடம். ஒரு காலகட்டத்துல இந்த தங்கம், வெள்ளி, வைரம் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத போது ஆதிகால மனிதனுடைய அரசாட்சி எதுல இருந்ததுன்னா இலை, பூ, இதை வச்சுதான் கிரீடம் என்ன பண்ணாங்க, தயார்படுத்தினாங்க.
ம் கிரீடம் இருக்கும். ஆமாம்.
அப்போ அது போல நாம மலர் கிரீடங்களை நாம வந்து இறைவனுக்கு தானம் அளிக்கும் பொழுது நமக்கு கடன் நீங்கும்.
ம் ஓ ம்
புரியுதுங்களா? இந்த கேதுக்குரிய காரக பொருளை நாம என்ன பண்ணலாம், வீரமிக்க கடவுள்களுக்கு கொடுக்கலாம். வீரமிக்க கடவுள்கள் யாரு? முருகன், துர்க்கை, காளி, இது போன்று நம்மளை பாதுகாக்கக்கூடிய, ஏன்னா கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, லைஃப்ல வெற்றி அடைய முடியலன்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய இறைவன் யாரோ அவர்களுக்கு இதை வழங்கலாம். அப்ப என்ன மலரா வேணாலும் இருக்கலாம், ஆனா வாசனை இருக்கணும்.
அது என்ன மலராக வேணாலும் இருக்கலாம். வாசனையுள்ள மலர்.
சரிங்களா? அதுல குறிப்பா வந்து தாழம்பு கிரீடம் கொடுக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ கிரீடம் வந்து கொடுக்கலாம், மறிக்கொழுந்து கிரீடம் கொடுக்கலாம், ரோஜா மலர் கிரீடம் கொடுக்கலாம்.
மல்லிப்பூ.
இந்த இறைவனுக்கு இல்லையா உங்களுக்கு தகுதி இருக்கா, பித்தளை, வெள்ளி இது போன்று கிரீடத்தை அன்றைக்கு நீங்க தானம் கொடுக்கலாம்.
ரொம்ப காலமா எனக்கு ஒரு சிக்கல் தீராமலே இருக்கு, எனக்கு ஒரு பெரிய சொத்து பிரச்சனை இருக்கு, அவர் கையெழுத்து போட்டா என் சொத்து பிரச்சனை எனக்கு சரியாயிடும், நேர்மையா போராடுற எனக்கு வழக்குல வெற்றி கிடைக்கலன்றவங்க இந்த மக நட்சத்திரம் அன்னைக்கு கரெக்டா நாம அந்த கிரீடத்தை சமர்ப்பிக்கும் பொழுது எந்த நட்சத்திரக்காரராக இருந்தாலும் அவர்களுக்கு அன்றைக்கு வெற்றி கிடைக்கும்.
ம். ம். ம்.
நான் சொல்றது கோச்சார பலன். நான் சொல்றது என்ன?
ம். கோச்சார பலன்படி.
கோச்சார பலன் பொதுவாக வரக்கூடியது. இப்ப இன்னைக்கு முருக பக்தர்கள் யாருமே அவங்க ராசி நட்சத்திரத்தை பின்பற்றி தான் முருகனை வழிபடணும்னு கிடையாது இல்லையா?
ம். கிடையாது. உண்மை, உண்மை, உண்மை.
எல்லாருமே இப்போ ஒரு சஷ்டி விரதம்னா சஷ்டி விரதம் எல்லாமே இருந்து எல்லா நட்சத்திரக்காரர்களும் குழந்தை பேரு பெறுறாங்க.
ஆமா, ஆமா.
ஆடிப்பூரம்னா எல்லாருமே இருந்து குழந்தை பேரு பெறுறாங்க.
ம்.
அதனாலதான் இதை நட்சத்திர அடிப்படையில தயவு செய்து யாரும் என்ன பண்ணாதீங்க, எடுத்துட்டு போகாதீங்க.
பார்க்கக்கூடாது. ம்.
ஸோ இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை மக நட்சத்திரமும் சேர்ந்து வரதுனால கிரீடம் தயாரிப்பது நமக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம். கிடையாது. நம்ம கையாலேயே எளிமையா பண்ணிடலாம் வீட்லயே.
அதுவும் மலர் கிரீடம் தாராளமா பண்ணலாம். இப்ப கிரீடத்துக்கு மிக உகந்தது பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நம்ம திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி வராகி பீட்டம், அங்க அம்பாள் தலையில எப்போதுமே கிரீடம் இருக்கிறத, மலர் கிரீடம் எப்போதுமே இருக்கும், தாழம்பு கிரீடம் எப்போதுமே இருக்கும்.
கிரீடம் இருக்கும்.
ஆகையினால இந்த வீரமிக்க தெய்வங்களுக்கு கிரீடத்தை நாம் அளித்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஆகையினால கிரீட வழிபாடு என்பது இதற்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. நீங்க வந்து உங்க ஊருக்கு அருகாமையில உடனே பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு தான் படையெடுக்கணுன்றது கிடையாது.
போகணும்.
நான் கடன் அடைக்கிறதுக்குன்னு கடற்கரை சொல்லியிருக்கேன். அது உங்க ஊருக்கு அருகாமையில கடற்கரையோ அல்லது ஓடுகிற ஓடையோ த தண்ணீர் வந்து தேங்கி இருக்கிற இடத்துல அதை கரைக்கப்படாது.
ம்.
தண்ணீர் வந்து ஓடணும், அலைப்பாயணும்.
ஓட ஓடக்கூடிய நீர்.
இந்த இடத்துல பண்ணா மட்டும்தான் செவ்வாய் என்ன ஆவாரு, நீச்சம் அடைவார்.
நீச்சம் அடைவார்.
ஓர் இடத்துல ஒடுங்கி இருக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க கரைச்சிங்கன்னா அது என்ன அடையாது, நீச்சம் அடையாது.
நீச்சம் அடையாது.
அதை மட்டும் கொஞ்சம் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
பார்த்துக்கணும். ம்.
ஏன்னா ஓடுகிற இடத்திலும் அலை உள்ள இடத்திலும் தான் மண் எப்படி இருக்கும் அப்படின்னா இலகிய மண்ணா இருக்கும், மணலாக இருக்கும்.
ம்.
அதே போல குளத்துல வந்து இறுகிய மண் தான் இருக்கும்.
ம்.
சரிங்களா? குளம் வந்து பாத்தீங்கன்னா பாறைகளிலும் வெட்டப்படும், எல்லா இடத்துலயுமே இரு இறுகிய மண் இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
இறுகிய மண் வந்து உச்ச செவ்வாய், இலகிய மண் வந்து நீச்ச செவ்வாய்.
நீச்ச செவ்வாய். சார், நீங்க இப்போ இதுல நீச்சம் அப்படின்னு மென்ஷன் பண்றது வந்து நம்ம ஜாதகத்துல அந்த செவ்வாயுடைய தன்மையை குறைப்பதற்கு.
ஸோ இல ம் ஆமா, செவ்வாயுடைய தன்மை வந்து பலகீனமா பல போர் புரியக்கூடிய கிரகங்களோடு தொடர்பாகும் பொழுது நமக்கு போராட்டம் அதிகமாகும், துன்பங்கள் அதிகமாகும்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு இல்லத்துல வந்து செவ்வாய் நீச்சமா இருந்தா மட்டும்தான் இல்லறம் நல்லாகும்.
ம்.
ஸோ அப்போ வீட்டுல வந்து கோபம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்போ வந்து கோபம் எங்கு இல்லையோ அங்க குருவினுடைய குணம் அதிகம். ஆகையினால இந்த ஆறு, ஓடை இது மாதிரியான இடங்கள் இருக்கிறது இல்லையா, அதே போல வந்து கடல் இருக்கிறது இல்லையா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுத்தமான அப்படியே ஜல்லடையால சலித்த மண் மாதிரி இருக்கும்.
ம்.
அதை வச்சுதான் வீடே கட்டுவாங்க இல்லையா?
ஆமா, ஆமா. கட்டுவாங்க. மணல்களா கிடைக்கக்கூடிய இடம் அது.
ஆஹ் அதுதான் நீச்ச செவ்வாய். இப்ப பாறைகள் ஒரு இடத்துல வந்து கடினமான மண், இது வந்து உச்ச செவ்வாய். ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா உடல் பலத்துக்கும் நோய்க்கும் அங்க பரிகாரம், பணம் பிரச்சனைக்கு இந்த இடம் தான் நமக்கு என்னன்னா பரிகாரம். ஸோ இதை மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணினா போதும். இந்த கிரீடத்தையும் அது போல வந்து மாலை நேரத்தில் இறைவனுக்கு கொடுத்து நம் பிரார்த்தனை என்ன செய்கிறோமோ வெற்றி. உங்க ஊர்ல மாரியம்மன் இருந்தா கூட கொடுங்க.
கொடுக்கலாம். ம்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம், ம்.
உங்க ஊர்ல கருப்பன் ஐயனார் கூட இருந்தா கொடுங்க.
கொடுக்கலாம்.
ஏன்னா அதுவும் வீரமிக்க கடவுள் தான்.
வீரமிக்க கடவுள் என்பதை விட நம்ம ஊர்ல இருக்கிறவரை நம்ம மதிக்கும் போதுதான் நமக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அவர் தடுப்பார்.
அவர் வந்து ஓடி வந்து நிற்பார்.
சரிங்களா?
ஆமா.
ஆகையினால நம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்களுக்கு கொடுக்காத விஷயத்த நம்ம வெளியில கொடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இல்லை.
புரியுதுங்களா? அதனால நாம் நாம் எந்த எல்லையில் இருக்கிறோமோ, நம்மை சுற்றி என்ன கடவுள் இருக்கிறதோ அதற்கு இந்த கிரீடத்தை கொடுத்து நாம் அர்ச்சித்து வழிபட்டால் மிகப்பெரிய பேறு பெறலாம். அதுபோல அரசாங்க பதவி, அரசு வேலையில் உயர்வு, வேலையில் சிக்கல் இருப்பவர்கள், நோய் நொடியில் இருப்பவர்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த ஒரு அமைப்பாக இந்த வருட மூன்றாவது செவ்வாய் வருதுமா.
மூன்றாவது செவ்வாய்.
கிரீடம் கொடுத்தால் வெற்றி உறுதி. அந்த கிரீடம் வந்து நீங்க இறைவனுக்கு இறைவனுடைய தலையை அங்கீகரிக்க அலங்கரிக்க கொடுக்குறீங்க, அவர் உங்க லைஃபை சூப்பரா அலங்கரிச்சிருவார். லைஃப்ல ப்ரமோஷன் அடையல, லைஃப்ல நான் ஏண்டா பிறந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கிரீடத்தை கொடுத்துட்டு ஒரு நூத்தி எட்டு தீபமோ ஐம்பத்தி நாலு நெய் தீபமோ நீங்களே விளக்கு வாங்கிட்டு போங்க, நீங்களே திரி வாங்கிட்டு போங்க, நீங்களே சுத்தமான நெய் எடுத்துட்டு போங்க, ஃபுல்லா கோவில்ல போடுங்க, வெற்றி உங்களுக்கே. என்னை பொறுத்தளவுல பிரசித்தி பெற்ற ஆலயத்திற்கு கிரீடம் கொடுப்பதை விட ஒரு விளக்கு கூட இல்லாத நிறைய ஆலயங்கள் இருட்டடைந்து இருக்கிறது.
ஆமா.
என்னைக்குமே பசி இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்த்துக்களுக்கு சக்தி அதிகம். அதுபோல உங்க ஊர்ல ஏதாவது தெய்வங்கள் இது போன்றெல்லாம் பார்க்காமல் இருந்தால் அன்றைக்கு இதை செய்து பாருங்க. அடுத்த வருடத்திற்குள் அந்த இறைவன் உங்களை வந்து மிகப்பெரிய ராஜாவாக அமர்த்தி காட்டும்.
மாறிடுவார்.
அதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதை நான் பண்ணியிருக்கேன். நான் எப்போதுமே இந்த கிரீட வழிபாடு அப்படின்றது எனக்கு பிடிக்கும்.
ஓ, சூப்பர் சார். பண்ணுவீங்க.
ஆகையினால இதை நீங்க நிச்சயமா மக்கள் எல்லாருமே இதை செய்யணும்.
கண்டிப்பா சார். ஆடி மூன்றாவது செவ்வாய் இந்த வாரம் நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு காத்துட்டு இருந்த மக்களுக்கு காலை என்ன பண்ணணும், அதே போன்று மாலை என்ன பண்ணணும் அப்படின்னு ரெண்டுமே சொல்லியிருக்கீங்க.
மாலை, ஆமா, கண்டிப்பா
இந்த வருடம் நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே கிரீடத்தை தானமாக கொடுத்து ஒரு ராஜாவாக ராஜ சிம்மாசனத்தில், ஆமா ஆமா, ஆ.
மலர் கிரீடம், மலர் கிரீடத்தை கொடுத்தா ரொம்ப நல்லது. சுக்கிரனுடைய உச்சபட்ச வடிவம் வெள்ளி, தங்கம், இதெல்லாம் முடிஞ்சவர்கள் அதை தாராளமா பண்ணலாம்.
தங்கம் முடிஞ்சவர்கள் அதை கொடுக்கலாம். கண்டிப்பா இவங்க அடுத்த வருஷம் எல்லாமே ஒரு ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்து உங்களுக்கு செய்திகள் போடணும்.
நல்லா நிச்சயமா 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 நல்லதுமா.
நல்ல தகவல் சார், நல்ல தகவல். நன்றி சார்.
வெற்றி.
வந்து ரொம்ப அருமையா சொன்னாங்க. ஏன்னா இந்த மாதிரியான கிரக நிலைகளும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அடுத்த ஆடியில் இருக்குமா அப்படின்னா நிச்சயமா இருக்காது. இந்த ஆடி செவ்வாயில நீங்க எல்லாருமே சார் சொன்ன விஷயத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை செம்மையா அமைச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.